இனி எங்களோட பிரட்டலை அள்ளுவோம்.
அடுத்த பக்கம் தூக்கி அடிங்க ரஞ்சினி. அப்படியே எடுத்து
அமுதம்.
ஓ. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்க நம்புறோம். அதே போல் நாங்களும் இப்படி இருக்க நிறைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ரொட்டியும் சோயா மீட்டு பிரட்டல் என்ன, அதாவது அதை வந்து ஒரு சைவ இறைச்சி குழம்புன்னு சொல்லலாம் என்ன ரஞ்சினி? அப்போ அதுதான் செய்ய போகிறோம். அப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வீடியோ மறக்காமல் என்ன செய்யணும் நிறைஞ்சு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவுகளால் தான் நாங்கள் மேலும் மேலும் நாங்கள் வீடியோக்களை செய்து போகிறதுக்கு எங்களுக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு ரஞ்சினி. அப்போ சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம் வாங்குறவுகளே. இன்னைக்கு எந்த ஸ்டைலில் செய்ய போகிற சோயா மீட் பிரட்டல் எப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ம்
இங்கே பாருங்கோ, இதுதான் இந்த கறின்ற ராஜா. நாங்கள் லங்கா சோயில இருந்து வாங்கியிருக்கோம். உண்மையிலே நல்ல டேஸ்டாக இருக்கும். நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்குது.
ம்
கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி, நல்ல நீள வாக்கில் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். உப்பு, தேவையான அளவு கறித்தூள், பெருஞ்சீரகம், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய், இங்கே முதலாம் பால் இரண்டாம் பால் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். இதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரொட்டி ஒன்று தப்ப போகிறோம். ரொட்டிக்கு மேலே மாவெல்லாம் குழைச்சி ஆளை உருண்டை பண்ணி வச்சாச்சு.
Master Roddy master, parotta master.
Parotta எல்லாம் போட தெரியாது. சரி வாங்கோ, கறி எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். சட்டி நல்லா சூடாயிட்டு நாங்கள் கொஞ்சமாக எண்ணெயை விடுவோம். என்ன எண்ணெய் கொதிச்சுட்டு வெங்காயத்தை போடுவோம்.
ம்
இதுக்குள்ளேயே இனி பெருஞ்சீரகத்தை போடுவோம். இதோட பார்த்தீங்கன்னா உரைப்புக்காகவும் வாசத்துக்காகவும் ஒரு 4-5 பச்சை மிளகாய் நான் போடுறேன். பச்சை மிளகாய் நல்ல வாசமாக இருக்கும்.
ம்
மனமா கருவேப்பிலை போடுவோம். என்ன
ம்
எவ்வளோ எவ்வளோ கருவேப்பிலை சேர்க்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லம். அதையும் சேர்த்து ஒரு வதக்கொண்டு வதக்குவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்கிற செய்கிற அதே விதத்தில் செஞ்சு பாருங்கோ. சோயா மீட்டு கறி பிடிக்காதாக்கள் கூட அப்படி சாப்பிடுவீங்க.
எனக்கு முந்தி அம்மா செய்ய பிடிக்காது சோயாமீட்டு கறி. அப்புறம் நிரஞ்சினி எனக்கு இங்க வந்த உடனே சேர்ந்த பிறகு சோயாமீட்டு கறி என்றாலே எனக்கு என்னென்னு சொல்றது, பத்திக்கு சமனா இருக்கும். வேண்டாம், அந்த வாசமே அப்படித்தான் இருக்கும்.
வாசமோட அந்த சோயா மீட் அந்த சாப்பிடக்கையும் பெரிய இறைச்சி மாதிரியே இருக்கும் வேணாம்.
இந்த இறைச்சி மாதிரி இருக்கும் கடி வரும். இந்த வேறையாக செய்யும் போது அந்த சொஃப்டால இருக்கும். இந்த நிரஞ்சினி செய்யும் போது அந்த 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 ரஃப் மாதிரியே இருக்கும். இந்த ரச்சியை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
சரி ஓடி வாங்க ஓடி வாங்க. இதுக்குள்ள எங்களோட வாசனை திரவியங்களை போட போறோம். இஞ்சி, அட பார்த்தீங்கன்னா உள்ளி, எல்லாம் போட்டுட்டு இவரையும் ஒரு கிளறு கிளறுவோம். கட்டாயம் இந்த வதக்கேக்குள்ள அடுப்பு குறைவான நெருப்புல வச்சு வதக்குங்கோ. சில பேர் என்ன நல்ல ஹை ஃப்ளேம்ல வச்சு போட்டு கடகாண்டு செய்வினம், அது அந்த ஒரு ஃப்ளேவரையே கெடுத்து போடும்.
கெடுத்து போடும், அந்த வாசம் இருக்காது. எல்லாத்துக்குமே அந்த அளவு பிரமாணம் தானே என்ன ரஞ்சனி?
அதுதான் இப்ப எல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றுமே செய்யல, சோயா மீட்டை சும்மா கழுவுறேன்.
அதாவது சோயா மீட்டை இப்பவே தண்ணிக்குள்ள
சும்மா கொஞ்சம் தண்ணி உடனே தண்ணி போட்டுட்டு உடனே அப்படியே எடுத்து என்ன செய்யறேன்னு சொன்னா போறேன், கழுவி போறேன், அவ்வளவுதான். ஊற ஒன்றுமே விட இல்லை, பச்சை தண்ணியில தான் நான் சும்மா கழுவிட்டு போடுறேன். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறுவோம் என்ன.
ம்
பார்த்தீங்கன்னா உறவுகளே, அந்த எண்ணெயிலேயே இந்த சோயா மீட் வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்க வேணும். அப்பேக்க நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். இப்போ பாருங்க, லைட்டாக ஒரு வதங்கின தன்மை தெரியுது என்ன.
ம்
இந்த வதங்கி இருக்கேக்குள்ளேயே இதுக்குள்ள நான் 2 உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு எடுத்து நான் இதையும் போடுறேன். இதையும் போட்டு லைட்டாக கிளறுவோம். எல்லாமே குறைவான நெருப்புல வச்சு தான் செய்கிறேன். இப்போ எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிட்டுது பாருங்க. குறைவான எண்ணெயில தான் நான் எல்லாமே செய்கிறேன். இதுக்குள்ள நல்ல நீள வாக்குல ஒரு 4-5 சின்ன தக்காளி பழம், ஒரு அளவான தக்காளி பழம் எடுத்து நான், சின்ன நண்டும் இல்லை பெருசு நண்டும் இல்லை, ஒரு சைஸ் ஆனது. இதையும் என்ன செய்யணும்னு சொன்னா இப்படியே ஒரு வதக்கொண்டு வதக்குவோம் என்ன.
ம்
எல்லாமே ஓரளவு பச்சை வாசனை போய் வதங்கினா பிறகு இது பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த நாங்கள் வாங்கின லங்கா சொய்க்கில் வரோம் அந்த பேக்கெட், ஒரு தூள் பேக்கெட் மாதிரி, அதை என்ன செய்வோம், இதுக்குள்ள அப்படியே போடுவோம் என்ன.
ம்
இது விரும்பினா போடலாம், விரும்பினா போட தேவையில்லை, ஆனால் போட்டால் நல்லா இருக்கும்.
ம்
இதோட பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட கறித்தூள், இந்த கறிக்களவான தூள் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட உரைப்பு அளவாக போட்டுக்கொள்ளுங்க. இதையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் போடுறேன். போட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா 2ஆம் 3ஆம் பால், இந்த 2ஆம் 3ஆம் பாலை நான் இதுக்கு அப்படியே விடுறேன். இனி அடுப்பை கூட்ட போகிறேன். அப்படியே போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு சின்ன கிளறு ஒன்று கிளறுவோம் என்ன.
ம்
இந்த 2ஆம் 3ஆம் பாலுக்கு பதிலாக நீங்கள் பச்சை தண்ணி போட்டும் இப்படி அவிய வைக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும்.
பச்சை தண்ணியிலையுமா?
பச்சை தண்ணியில பால் கொஞ்சம் இருந்தபடியாக நான் செய்கிறேன். இவரை நீ என்ன செய்யணும்னு சொன்னா மூடியை போட்டு மூடி அவிய விடணும் கட்டாயமாக.
ஓகே, வேற திறந்து பார்ப்போம் என்ன.
ம்
இப்போ திறக்கிறது தான் பெரிய கொஞ்சம் போராட்டம். ரைட், பார்த்தீங்களா மக்களே?
நிறைஞ்சி இந்த வரிசை கட்டி நிக்கிற மாதிரி இருக்காங்க.
அதான் அதான் இந்த உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டு கண்டுபிடிச்ச பிறகு இனிமே இதை மூடக்கூடாது.
ஆ
இங்க பார்த்தீங்களா, நம்மடி வெட்டி பார்த்துனான் கிழங்கு அவிஞ்சிட்டுது.
ஆ வெட்டுப்படுது அவிஞ்சிட்டேனே
ஓ, இனி நாங்க இவரை திறந்துதான் விடணும்.
திறந்து.
ஓ, திறந்துதான் விடணும். விட்டுட்டு இதுக்குள்ள முதல் பாலை விடுவோம் என்ன.
ம்
அப்படியே வட்டியா விடுவோம். நல்ல வாசம் கமகமாண்டு வருது.
ஆ
எத்தனை பேருக்கு கறியை பார்க்கவே வாய் ஊறுதோ தெரியா. எல்லாமே நல்லா கொதிச்சு நல்லா தலை தலாண்டு வந்துட்டுது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்க்கிறேன், நல்லா இருக்கும்.
Final touch.
Final touch. இதை அப்படியே மிளகுத்தூளை போட்டுட்டு அப்படியே ஒரு கிளறுண்டு கிளறுவோம் என்ன.
ம்
பார்த்தீங்களா சோயா மீட்டு பிரட்டல் எப்படி இருக்குண்டு.
நல்ல வாசமாக இருக்கு நிறைஞ்சி, சூப்பராக இருக்கு. இப்படி தொட்டு சாப்பிடணும் கூட இருக்கு. ரொட்டியை வேலைக்கு சுடுவோம்.
சரி சரி, முதல் மெயினை செய்வோம் என்ன. கறியை வந்து நாங்க எல்லாம் வச்சாச்சு. இனி ரொட்டியை வந்து கல்யாணம் தப்புவோம் என்ன.
ம்
கல்லு சுடட்டும்.
புரோட்டா மாஸ்டர்
இப்படி சொல்லி சொல்லியே வேலை வாங்குறீங்களே.
அந்த வந்துட்டார் புரோட்டா மாஸ்டர்.
பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னே நான் ரொட்டிக்கு மாவு குழச்சி வச்சுட்டேன். ஏன்னா அப்போ நல்லா சாஃப்டா வரும் என்ன. அதுக்காக நல்ல வட்ட வடிவமா துசாந்தன முகம் போல.
சிலர் வந்து அங்கே வெளிநாட்டுல எல்லாம் வந்து நிறைஞ்சு உருட்டு கட்டையெல்லாம் உருட்டுறது ரொட்டி. ஆனால் கையால் இப்படி செய்யும்போது தனி சுவை ஒன்று நிறைஞ்சு.
ஆஹா,
என்ன
அது ரெண்டா உண்மைதான். ஏன் தெரியுமா, முன்னைய காலத்துல எல்லாருமே இப்படித்தானே தப்பி தப்பி என்ன பழகினது. எங்களுக்கு இதுதான் சுகம் மாதிரி உருட்டுக்கட்டையால உருட்டுறதை விட.
கையாலெல்லாம் தொட்டு பார்க்குறீங்களே,
ரொட்டிய போடுவோம்.
போட்ட உடனே ஒரு வாசம் ஒன்று அடிக்குது வேறங்க மூக்குக்கு. அவிஞ்சிட்டேனே. அடுத்த பக்கம் தூக்கி அடிங்க ரஞ்சினி. அதான் அடி, அதான் அடி. நல்லா இருக்கு என்ன. நிறைஞ்சு உண்மையாக தான் நிறைஞ்சு. உங்களுக்கு உண்மையாக ஒரு சாப்பாடு கடை ஒன்று இப்போ இல்லை, ஒரு ஐடியா ஒன்று இருக்கு.
நன்றி, வணக்கம்.
பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் இருக்கிறதால நிறைய நேரம் நிக்க இயலாது. அதனால சாப்பாட்டு கடை எனக்கு செட் ஆகாது.
நல்லா பொங்கு தானே.
பொங்கத்தானே வேணும் பார்த்தீங்களா?
என்னென்ன போட்டு குழைச்ச நீங்கள் இருக்கா சொன்னீங்கண்டா நல்ல மெல்ல.
வளமையா குழைக்கிற மாதிரி தான் குழைச்சினா. மாவும் கொஞ்சம் சீனி போட்டேன் நான். அதோட பார்த்தீங்கன்னா அப்பச்சோடாவோ எதுவும் நான் போடுறேன் இல்லை. எப்போவுமே ரொட்டியோட குழைக்கிறது போடுறேன் இல்லை. மற்ற பச்சை தண்ணி, உப்பு அவ்வளோ மட்டும் மிக்ஸ் பண்ணது. விரும்பினா முட்டை சேர்க்கலாம். அன்றைக்கு முட்டை இல்லாதபடியே நான் சேர்க்கல.
முட்டை போட்டால் இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும் என்ன.
இங்கே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா?
இங்கே எப்படி பொங்கி போயிருக்குண்ட இங்கே. இன்றைக்கு ஒரு பிட்டட் ஒன்று அட்டி ஒன்று இருக்கு நிறைஞ்சு ஆசை மண்டா தூக்கி சொல்லு வேலை இல்லை. ம்
இப்படி நீ கடை எல்லா ரொட்டியும் சுடுவோம் என்ன.
ம் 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 ம்
சுட்டுட்டு வாங்கோ சாப்பிடலாம்.
ஓகே
பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு கிளாஸுக்கும் நேரம் போகுது என்ன. அப்ப ரெண்டுலையும் வேலைக்கு சுடணும்ன்றக்காக நான் ரெண்டு தட்டு வச்சு கடைன்னு சொல்றேன்.
ஓகே பரோட்டா மாஸ்டர் எங்க புருஸ்லி
ப்ரூஸ்லி வந்து கேமராக்கு பின்னால வேலை செஞ்சுட்டால் ஒளிச்சு நிக்கிறா.
முடிஞ்சிருக்கு தான் குளிக்கலையாம், குளிக்காம வீடியோக்குள்ள வர மாட்டேனா.
அதான் மெயின் பிரச்சனை.
ஓகே, நம்ம எல்லாத்தையும் சுட்டு போட்டு சாப்பிடுவோம் என்ன.
ஓம் ரொட்டியும் எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு.
ஓகே,
இனி எங்கட பிரட்டலை அள்ளுவோம்.
ஆறுன அப்புறம் இப்படி திக்கா வந்துட்டேன்னா நிறைஞ்சு
அதுதான்
ரச்சி கறி மாதிரியே இருக்கிற.
ரச்சிக்கறி மாதிரி இல்லை, ரச்சிக்கறியே தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிரஞ்சினி வந்து எல்லாம் செஞ்சு தந்துட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும், முறைய ரொட்டி அப்படியே குழம்பு, ரச்சி குழம்பு, அப்படியே பக்கத்துல இருக்கிறது வந்து my brother. எல்லாருமே என்னன்னு சொல்றது,
எங்க பிரதரை காண இல்ல, எங்க பிரதரை காண இல்ல.
எங்க எங்க உங்களோட பிரதரை காணையில காணையில. ஓகே
நான் சர்வ் பண்றேன்.
சரி ப்ளீஸ். இப்போ எங்க பிரதரை காணையிலன்னு அப்போ இன்றைக்கு வந்துட்டார். இன்றைக்கு தான் அவருக்கு லீவில் நிற்கிறேன். இப்போ வந்துட்டார்.
அவனுக்கு தான் பெஸ்ட்.
ஒரு ரொட்டியை பார்த்து எப்படி சொஃப்டா இருக்குண்டு.
எப்படி ஆவி பறக்குது.
ஆவி பறக்க பறக்க. ஓகே, இப்போ பார்த்தீங்களாண்டா, இப்போ வந்து உங்களுக்கு ரச்சி கறி. இது வந்து சைவ ரச்சி கறி என்ன நிரஞ்சனி? ஓகே, இப்போ அங்கால பார்த்தீங்களா ஓகே, அப்படியே பிச்சு சாப்பிடப்பா.
தம்பி சாப்பிடுங்க.
என்ன கதைக்கா இருக்கிற, எப்படி இருக்கு? ஓகே, சாப்பிட்டு தான்
சாப்பிடுங்க.
சாப்பிடவே இல்லை.
சொல்லுவேன். அப்போமா எனக்கு நிரஞ்சனி இந்த அப்படி இங்கே பாருங்க, அப்படியே எடுத்து
அமுதம்.
ஓ பார்த்தே இல்லை,
உண்மைதான்.
சும்மா டேஸ்டாக இருக்கு.
காய்ச்சல் வாய்க்கு எப்படி இருக்கு?
ஒரு சும்மா நல்லா இருக்கு.
ஆ
அப்ப எனக்கு ஒரு வாய் தாங்குவேன்.
ஊட்டுண்ணா, ஊட்டி விடு, ஊட்டி விடு.
ம்
இப்படி இதுல இந்த நடுவான் தான் தருவான் சரியா?
ஆமாங்க.
ஃபோக்கஸ் பண்ணு, சூம் பண்ணு, சூம் பண்ணு.
அப்படி எங்க ரொட்டி வந்து அப்படி கீழே கீழமா அப்படி பீயுது நடுவா. இந்த பரோட்டால வேறும் இங்கே பார்த்தீங்களே, ரொட்டி வந்து கீழே கீழமா அப்படியே பீயுது
படபடையா.
படபடியா.
நீங்கள் இப்படி எல்லாரையும் வாயிலும் ஊற வச்சுட்டு இருக்கிறீங்க.
சொல்ல வார்த்தையே இல்லை. ஓகே, இப்போ இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். அவ்வளவு சுவை. நீங்களும் வந்து இப்படி வந்து வீடுகளில் செய்யுங்கோ. ரஞ்சினி எப்படி செய்ததோ அதே மாதிரியே சோயாமீட்டு கறியை வையுங்க. எல்லா சில பேர் சோயாமீட்டு கறி பிடிக்காது, இப்படி செய்தால் ரச்சி மாதிரி இருக்கும். ஏன்னா தம்பி அந்த சோயாமீட்டை சாப்பிடும்போது அந்த ரச்சியின் அந்த ஃப்ளேவரே வருது இந்த வாய்க்கு. அந்த சில டைமில் சோயாமீட்டு அந்த சாஃப்டாக இருக்கும், அந்த வாயில வச்சாலே போடும். இது வந்து அப்படியே அந்த ரச்சி மாதிரியே அந்த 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 கனவா வந்து சாப்பிடும்போது எப்படியான ஒரு இருக்குமோ அப்படியான இதாக இருக்குது.
மட்டன் சொக்கா.
ஓகேண்ணா, இப்போ காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி,
வணக்கம்.
வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி வைக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்கள் டூ.
Okay, bye bye.
Bye bye.